Hi friends, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான டூத் ப்ரஷ் manufacturing மேலே இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஹை சேலரி பெனிஃபிட்ஸ் இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் ஒன்றா முழுமையாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அன்றாட இலவச வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க விவரங்களை பார்த்துடலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத், அதாவது மேல் அண்ட் ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ, பிஇ அண்டு பிடெக் முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஸ்டைஃபன் பொறுத்த வரைக்கும் 16,400 ரூபாயிலேருந்து அப் டு 18,250 ரூபா வரைக்கும் உடைய மாதம் சம்பளமாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா எந்த மாதிரி ஒர்க் பண்ணணும், மற்ற ட்ரைனிங்னா உங்களுக்கு கொடுத்து கம்பெனிஸ்லேருந்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே அப் டு 28 வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியர்பை வண்டலூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஏபிசி ரொட்டேஷன் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் அட்டண்டன்ஸ் அலோன்ஸ், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு, அதாவது சலுகை விலையில் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு லோ காஸ்ட் ரூமும் இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஒரு வேளை கால் பண்ணி அவங்க எடுக்கலனா செகண்ட் மொபைல் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா தேர்ட் அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ரிசியூமை ஃபார்வர்டு பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்மளுடைய Praba A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் மேல் அண்ட் ஃபீமேல் சர்க்கிளில் வாட்ஸ்அப் குரூப், சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள்.